ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிடுறேன், டெய்லி அஞ்சு லட்சம் பேர் ட்ரெயினில் ஏறி வரான் இங்கே நடிக்கிறதுக்கு, உனக்கு சான்ஸ் கொடுத்தா நீ திமிரா பிஹேவ் பண்ணுறியா அப்படின்னு. ஸோ நான்லாம் வந்து சினிமாவில் நான் நடிக்கிறதுக்கு அப்படின்னு வராமல் ஒரு ஆக்சுவலி ஆக்சிடெண்ட்டாக புஷ்கர் காயத்ரி என்னை நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போனதுக்கப்புறமும் என்னை கூப்பிட்டு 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 நடிக்க வச்சு அதுக்கப்புறம் பெரிய எடுத்து அடுத்தது இம்மிடியேட்டாக மணிரத்னம் சார் படம் பண்ணேன், விஷால் பரத்வாஜ் படம் பண்ணேன் சார் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் வீட்டில் உட்கார வச்சு, ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிடுறேன், டெய்லி அஞ்சு லட்சம் பேர் ட்ரெயினில் ஏறி வரான் இங்கே நடிக்கிறதுக்கு, உனக்கு சான்ஸ் கொடுத்தா நீ திமிரா பிஹேவ் பண்ணுறியா அப்படின்னு எனக்கு புரிய வச்சுச்சு. அதுக்கப்புறம் விடுறதே இல்லையே. காசு கொடுக்குறான், காசு கொடுக்கல, பெரிய படம் சின்ன படம் எந்த படமும் கிடையாது, வீட்டிலே இருக்கிறது இல்லை, யார் கூப்பிட்டாலும் போயிடுறது. Cinema is such a beautiful space, it will take you places. And இன்னொன்று என்னென்னா, சினிமாவில் இருக்கிறவங்க, இந்த கலையில் இருக்கிறவங்க எல்லாரையும் நான் வந்து பார்க்கும்போது what I feel is they're very emotional people. எல்லாருக்குமே ஒரு இமோஷன் இருக்கும், அவங்க தான் ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க அப்படின்றது is what I believe in. So இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுக்கும் போதெல்லாம் வந்து டிரைவர் சொல்கிறாரு, அண்ணன் ஜான் Vijay அண்ணன் வந்தார், அங்கே நின்னார், தம்பி ஒரு கேமராமேன் சொல்கிறாரு, அண்ணன் வாங்க ரோல் பண்ணலாம் ready. Because I can see எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஃபீல், நான் தான் நடிகன், நான் இந்த படம் நடிச்சுன்னு பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா the movie will not happen. Kabir sir, நான் வந்து ராத்திரி மூன்றரை மணி இருக்கும் விடிய காலில், என்னை வந்து அந்த ஜீப்பில் ஏற சொல்கிறாரு டைரக்டர். நான் அப்படியே பார்த்துனே இருந்தேன் அவரை. இல்லைண்ணா நம்ம ஜீப்பு கீழே நின்று கூட நடிக்கலாண்ணே அப்படின்னாரு. சரி ஏதோ ஆசைப்படுற ஜீப்பில் ஏறுறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்படி ஜீப்பில் ஏறினாங்க. தூரத்துலேருந்து என்ன ஜான் Vijay புட்டாவா அப்படின்னா வயசாயிடுச்சா அப்படின்னு அர்த்தம். என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி ஓடி வந்து ஜீப்பில் கால் வச்சு ஏறி நின்ட்டேன். நின்னதுக்கப்புறம் யோசிச்சு, வாவ் பரவாயில்லையே, thank you Suchi தாங்கி. இந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்டிங் டிப்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க. இன்னொன்று அவங்களோட டெடிக்கேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அவங்க தமிழில் பேசுவாங்க. அதான் இந்த தமிழை இப்படி இவ்வளோ அழகாக பேச முடியுமான்னு அப்போ தான் உங்களுக்கே தெரியும். அப்படி நம்மளை வந்து கோர்த்து கோர்வையாக நம்மளே வந்து ஃபார்முலேட் பண்ணி, ஓ இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும். என்ன அதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்னா, அந்த efforts it takes to learn the language. So I think we need to appreciate that. அவங்க வந்து யோசிக்கவே யோசிக்காமல் பேசுகிறோம், அடிச்சு தள்ளுவாங்க. நம்ம அப்படியே பேச சில டைம்லாம் மரியாதையே இருக்காது, ஆனால் அவங்க மரியாதையாக பேசுகிற மாதிரி நினச்சிக்குவாங்க. சேருக்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்க, சேர் சார் இருக்காரு ஜான் உட்காரு அப்படின்னுலாம். அந்த அளவுக்கு ரொம்ப. அண்ட் ஆல்சோ அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப பப்ளிக் கேர்ளாக அப்படி வெஸ்டர்ன் லுக்கோட பார்த்துருக்கோம். இந்த படத்தில் உண்மையாகவே அந்த காஸ்டியூம் மாற்றின உடனே அந்த கேரக்டர் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அவங்க அருவாள் பிடிக்கிற ஸ்டைலே வித்தியாசமாக இருந்துச்சு.